நம்ம எவ்வளவுதான் காசு கொடுத்து கடையில காய்கறிகளையும் பழங்களும் பார்த்து பார்த்து வாங்கினாலும் அதுல ரசாயனங்களும் பூச்சிக்கொல்லி மருந்துகளும் அடிக்கப்பட்டிருக்குங்க. எந்த ஒரு செயற்கை உரமும் கொடுக்காத மாடி தோட்டத்துல நம்ம ஆர்கானிக்கா வளர்க்குற காய்கறிகளை பறிச்சு சமையலுக்கு பயன்படுத்தும் போது அதோட சுவைகளே தனிதாங்க. அப்படி இன்னைக்கு நம்ம தோட்டத்துல என்னென்ன பறிக்க போறோங்கிறத உங்ககிட்ட காட்ட போறேன். இந்த செரி தக்காளி நான் விதைச்சது கிடையாது, தானா இந்த பறவைகள் எனக்கு கொடுத்த கிஃப்ட்னு கூட சொல்லலாம். அப்புறம் நம்ம செடியில முட்டை கத்திரிக்காங்க. எனக்கு கத்திரிக்காய்னா ரொம்ப பிடிக்கும். விதவிதமான கத்திரிக்காயை சேகரிச்சு அதுகளை விதைச்சு அதை அறுவடை பண்ணி சாப்பிட்ற சுகமே இருக்கே, அப்பா அதை சொல்றதுக்கு வார்த்தையே இல்லைங்க. இந்த சங்குப்பூ டெய்லி பறிச்சு ஒரு டீயாவது குடிச்சிருவேங்க. நம்ம பால் காப்பி டீயோ குடிக்கிறதுக்கு பதிலா இந்த மாதிரி ஹெர்பல் டீ டெய்லி ஏதாவது ஒண்ணு எடுத்துக்கிட்டோம்னா நம்ம உடம்புக்கு நல்ல ஆரோக்கியம் கூடங்க. எங்க வீட்டுல நீட்ட கத்திரிக்காங்கிற வழுதலை கத்திரிக்காவும் இருக்குங்க. நான் இதை கிரீன் கலர்லயும் பர்பிள் கலர்ல தான் பார்த்திருக்கேன். இப்பதான் எங்க வீட்டுல முதல் முறையா வெள்ளை கலர்ல கத்திரிக்காய், நீட்ட கத்திரிக்காய் பார்த்திருக்கேங்க. அப்புறம் எங்க வீட்டுல ஃபர்ஸ்ட் ஹைலைட்டே வந்துட்டு இந்த பர்பிள் கத்திரிக்காய் தாங்க. குண்டு குண்டு கத்திரிக்காங்க. இந்த குண்டு கத்திரிக்காய் பார்க்கும் போதெல்லாம் எனக்கு ஏதோ இனம் புரியாத ஒரு சந்தோஷங்க. ஏன்னா எனக்கு கத்திரிக்காய் தான் ரொம்ப பிடிக்குமே. எங்க வீட்டுல இன்னைக்கு ஹைலைட்டே இந்த கத்திரிக்காய் தாங்க. இந்த கத்திரிக்காய் ஒண்ணு ஒண்ணு எவ்வளவு பெருசுல இருக்கு தெரியுமா? எல்லாமே பிஞ்சு காய் தாங்க. இந்த கத்திரிக்காயை நான் மசியல் பண்ணலாம்னு நினைச்சிட்டு இருக்கேன். நீங்க இந்த மாதிரி கத்திரிக்காவை என்ன மாதிரி டிஷ் செய்வீங்களோ எனக்கு கமெண்ட்ஸ்ல கண்டிப்பா சொல்லிருங்க. இந்த பெப்பிள் கத்திரிக்காய்க்கு எண்டே இல்ல போல, பறிக்க பறிக்க பெப்பிள் கத்திரிக்காய் வந்த மயமா தாங்க இருக்கு. இதை விட்டுட்டு தக்காளி ஏதாவது இருக்கலான்னு பார்த்தா கொடி தக்காளி இருந்தது. சரி கொடி தக்காளி அப்புறமா பறிச்சுக்கலாம்னு சொல்லிட்டு முத அத்திப்பழம் பழுத்திருக்கான்னு பார்க்கலான்னு வந்தா அத்திப்பழம் பழுக்க இன்னும் நாலு நாள் ஆகும் போல. இன்னும் காய்கள் பழுக்கலைங்க. இந்த நாட்டு தக்காளி விதைகளை நான் தேடி தேடி இது கிடைக்கிறது அரிதா இருக்குங்க. இந்த நாட்டு தக்காளி ரொம்பவே டேஸ்டா இருக்கும். ஒரு தக்காளி பயன்படுத்தினாலே போதும், குழம்புகள் அவ்வளவு ருசியா இருக்குங்க. அப்புறம் கொடி தக்காளியில இருக்க தக்காளியையும் அறுவடை பண்ணிக்கிட்டேன். நீங்க எல்லாம் அறுவடை பண்ணி சாப்பிட்டுட்டு இருக்கீங்க, எனக்கு ஏதாவது கொடுங்களேன் அப்படின்னு சொல்லிட்டு எங்க முயல் எங்க கிட்ட கேட்டுட்டு இருந்தது. கேரட்டோட கீரைகளை இந்த மாதிரி ரெண்டு நாளைக்கு ஒரு தடவை ஒடிச்சு விட்டா கொஞ்சம் கொஞ்சம் துளிர் எடுத்து வந்துருங்க. இந்த கேரட்டோட கீரைகளை என்னோட முயலுக்கு தான் கொடுக்க போறேன். எங்க அம்மா இப்படி பறிக்காதப்பா, கிழங்கு கையோட வந்துரும் சொல்லிட்டு அவங்க சிசர் எடுத்து வெட்ட ஆரம்பிச்சுட்டாங்கங்க. அப்புறம் என்ன, இந்த முயலுக்கு இன்னைக்கு நல்ல குசி தான். ஆனா இந்த கீரைகள்லாம் அதுக்கு பத்தவே பத்தலைங்க. ஏன்னா அதை குடுத்து இங்கிட்டு திரும்பங்குள்ளையும் எல்லாத்தையும் சாப்பிட்டு முடிஞ்சிருது. எவ்வளவு அழகா கொழு கொழுன்னு இருக்குன்னு பாருங்களேன் இந்த முயலு. இந்த முயலுக்கு என் பையன் ஒரு பேர் வச்சிருக்கான். அந்த பேரை லாஸ்ட்ல சொல்றேன்.
அப்புறம் எலுமிச்சம்பழம் மரங்க. எலுமிச்சம்பழம் மரம்னு கூட சொல்ல முடியாது, செடின்னு தான் சொல்லலாம். மாடி தோட்டத்துல கிட்டத்தட்ட இந்த பழங்கள் ஒரு ஐந்து கிலோ அளவுக்கு கொடுத்துருச்சுங்க. நீங்க நம்ப மாட்டீங்க, இந்த ஒரு செடியில மட்டும் நாற்பது ஐம்பது காய்கள் இருக்குங்க. அப்புறம் இந்த முருங்கைக்காய் இதே தான். இந்த முருங்கை மரம் கிடையாது, ஒரு செடி தாங்க. மூக்குத்தி அவரை அங்கங்க ஒண்ணு ரெண்டுன்னு இருந்தது. மூக்குத்தி அவரையும் பறிச்சுக்கிட்டேன். இன்னைக்கு முருங்கைக்காய் இருக்கான்னு தேடிக்கிட்டு இருந்தேன். முருங்கைக்காய் ஒரு ரெண்டு முருங்கைக்காய் இருந்தது. இன்னைக்கு முருங்கைக்காயும் அறுவடை பண்ணிக்கலாம். அப்புறம் இந்த ஹீமோகுளோபின் கீரைங்க, அதாவது கொடி பசலின்னு சொல்லுவாங்க. கீரைகளை டெய்லி நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நம்ம உடம்பு எப்பயுமே ஆரோக்கியமா இருக்குங்க. இந்த மாதிரி நம்ம செடி நடும்போது அதுல களை செடிகளை கீரைகளை வரும்போது அதை நீங்க எடுத்து விட்டுறாதீங்க. அப்புறம் சொல்றதுக்கே வார்த்தை இல்லைங்க இந்த சொடக்கு தக்காளி. இன்னைக்கு அறுவடை என்னென்னு பாத்தீங்களா? எவ்வளவு கலர்ஃபுல்லா இருக்கு. நீங்க எப்படி மாடி தோட்டம் வச்சிருந்தீங்கன்னா கண்டிப்பா கமெண்ட்ஸ் சொல்லுங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பாய்.